போதைப் பொருள்களுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்த வாக்கத்தான் கோவை மாநகராட்சி கமிஷனர் தொடங்கி வைத்தார். டாக்டர் ஜி.ஆர். தாமோதரன் அறிவியல் கல்லூரியின் காட்சிப்பட தொடர்பியல் துறை தி ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சென்டெனியல் சார்பில் போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுவதால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக போதைக்கு எதிரான நடவடிக்கை என்ற தலைப்பில் வாக்கத்தான் கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் நடைபெற்றது. ஜிஆர்டி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் டி பத்மநாபன் தலைமையில் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் கலந்து கொண்டு வாக்கத்தானை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். போதைப் பொருள்களுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய தட்டிகளை மாணவ மாணவிகள் கையில் ஏந்தி சென்றனர். நிகழ்ச்சியில் டாக்டர் ஜி ஆர் தாமோதரன் அறிவியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் டி சாந்தா, காட்சிப்பட தொடர்பியல் துறை தலைவர் டாக்டர் சசிகலா மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். The Rotary Club of Coimbatore Centennial தலைவர் K C Srinivasan, G G R Karthikeyan, பொருளாளர் நெல்சன், நிர்வாகிகள் பஷீர், வரதராஜ், கருணாமூர்த்தி, ரங்கநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த போதைப்பொருள் பயன்பாடு தமிழ்நாடு முழுவதுமே முற்றிலுமாக இருக்கக்கூடாது என்று பல்வேறு நிகழ்வுகளை வந்து பர்சனலாகவே வந்து பெரிய ஈவெண்ட்லாம் நடத்துனாங்க சென்னையில். அது தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களையும் பெரிய பெரிய ஈவெண்ட்டெல்லாம் நடத்தி உறுதிமொழியெல்லாம் எடுக்கப்பட்டது. பல்வேறு நிகழ்வுகளில் மாணவர்களை அந்த மாதிரியோ இல்லை மற்றவர்களையோ இந்த ஒரு பாதைக்கு செல்லக்கூடாது அப்படிங்கிற வகையில் பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துட்டு வந்தாங்க. அந்த வகையில் நிறைய என்ஜிஓவை என்கேஜ் பண்ணி பண்ணாங்க. அதே வகையில் இந்த ஜிஆர்டி, கோவை மயில் மற்றும் ரோட்டரி இணைந்து செய்யக்கூடிய இந்த நிகழ்வு ஒரு மாணவர்கள் மூலமாக மற்றவர்களுக்கு எடுத்து செல்லும்போது அவர்களுடைய மனதிலே ஒரு நல்ல ஒரு அவேர்னஸை உருவாக்கி ஒரு போதைப் பொருள் இல்லாத ஒரு பரந்து விரிந்த எண்ணத்தை மாணவர்கள் மத்தியிலே உருவாக்கி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்தி முன்னேறுவதற்கு ஒரு மிகப்பெரிய.
வாய்ப்பாக அமையும். ஒரு போர்டு ஒரு போர்டு பார்த்தேன், அடிக்ஷன் is prison சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சின்ன தவறுகள் ஆரம்பித்து பெரிய தவறாக உள்ளே போய் போகக்கூடிய வகையில் இந்த போதைப் பொருட்கள் அமைந்துவிடும். அதை மற்றவர்களோ யாருமோ தன் பக்கத்தில் இருப்பவங்களோ யாருமே பயன்படுத்தக்கூடாது, தானும் பயன்படுத்தக்கூடாது, மற்றவர்களையும் பயன்படுத்த விடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் ஃபஸ்ட் நிறைய ப்ரோக்ராம் பண்ணாங்க. அந்த வகையில் இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு மிக சிறப்பான ப்ரோக்ராமாக வந்திருக்கு. ஈவினிங் நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே சுற்றிலும் இருக்கிறாங்க. அவங்களை அத்தனை பேருக்கும் இது ஒரு மிகப்பெரிய அவேர்னஸ் ஆகும். நமக்கும் ஒரு மிக கோவைக்கும் ஒரு விழிப்புணர்வான கோவை உருவாக்குவதற்கும் ஒரு சிறந்த வகை சிறந்த வகையில் இந்த நிகழ்வு அமையும். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த விழாக்குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
மாலை வணக்கம். இன்று போதைப் பொருள் விழிப்புணர்வுக்காக ஒரு நடைப்பயணத்தை எங்களது கல்லூரி டாக்டர் ஜி ஆர் தாமோதரன் அறிவியல் கல்லூரி மற்றும் ரோட்டரி கிளப் கோயம்புத்தூர் சென்டெனியல் மற்றும் த கோவை மெயில் பத்திரிகை நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஒரு விழிப்பு விழிப்புணர்வு நடைப்பயணத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா, இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் இந்த ட்ரக் அவேர்னஸ் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அந்த மாதிரி ஒரு தவறான பாதையில் போக மாட்டாங்க. ஸோ அந்த அவேர்னஸை நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் இளைஞர்களை எங்களால் காப்பாற்ற முடியும். ஏன்னா இளைஞர்கள் தான் நாளைய சமூகத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய தூண்கள். ஸோ அவங்கள இந்த போதைப் பொருள் பழக்கத்திலிருந்து அவங்கள காப்பாத்துறதுக்காக இந்த விழிப்புணர்வு நடைப்பயணத்தை நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அண்ட் இதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த கோவை மெயில் எடிட்டர் திரு சி கே சி ஸ்ரீனிவாசன் அவர்கள், ரொட்டேரியன், அவர் ரோட்டரி கிளப் பிரசிடென்ட்டும் கூட, அவர் வந்து எங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு இதை ஆர்கனைஸ் பண்ணுறதுல. மற்றும் எங்களது college correspondent doctor D Padmanabhan, திருமதி கீதா பத்மநாபன் எங்களது காலேஜ் செக்ரட்டரி, இவங்களும் வந்து நாங்கள் எந்த எஃபர்ட் எடுத்தாலும் அதுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய college principal doctor T Shantha அவங்களும் எங்களோட எல்லா எஃபர்ட் அண்ட் இனிஷியேட்டிவ்ஸ்க்கும் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணுவாங்க. இதன் மூலமாக இந்த நிகழ்வு வந்து இன்னைக்கு நாங்கள் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நமது கோவை மாநகராட்சி ஆணை திரு சிவகுரு பிரபாகரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக இங்கே வந்து நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு இந்த நடைப்பயணத்தை துவக்கி வச்சிருக்காரு. அவரோட நிறைய அந்த ரெகுலர் ஸ்கெடியூல்ஸ்க்கு மத்தியில இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் அவர் வந்து இந்த நிகழ்ச்சியை பத்தி நாங்க சொன்ன உடனே ரொம்ப ஆர்வமா சரி கண்டிப்பா இதுல வந்து நான் கலந்துக்கிறேன், இளைஞர்களுக்கு என்னால முடிஞ்ச இந்த ஒரு பார்ட் வந்து கண்டிப்பாக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எங்களை எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் இந்த ட்ரக் அவேர்னஸ் வாக்கத்தான் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப ஆர்வமாக இதில் வந்து எங்கள் பல எல்லா துறைகளை சேர்ந்த மாணவர்களும் அஹ், மற்றும் ப பல துறைகளை சேர்ந்த ஆசிரியர்களும் வந்து இந்த நடைப்பயணத்தில் பங்கேற்றுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் என்னோட கல்லூரி சார்பாகவும், ரோட்டரி கிளப் கோயம்புத்தூர் சென்டெனியல் சார்பாகவும், திரு கோவை அஹ், கோவை மெயில் சார்பாகவும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.